இருபது லட்சம் டன்னு ரோட்ல போட்டு சாலையில போட்டு முளைக்கி பிச்சின்னு கத்திக்கிட்டு இருக்கான் எழுபத்தஞ்சு லட்சம் பேர் டிஎன்பிசி தமிழ்நாடு தேர்வெனத்தில் தேர்வு எழுதிட்டு வேலை இல்லாமல் வெளியே நிற்கலாம் என்ன அப்படினால அப்படி ஆட்சி அலமா கொடுத்துட்டா வீடு வீடுக்கு போய் மிக்சிக்கு இந்த கிரைண்டர் டிஃபன் பாக்ஸ் தீபாவளி பரிசு கொடுத்து சத்தியம் வாங்கிட்டு வர்றதுக்கு திமுக ஓட்டு போடணும் நீதான் சாதனையே அலன் ஆயிடுச்சி சத்தியம் இதுக்கு என்ன சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க வேண்டியதுதானே சத்தியம் வாங்கிட்டு எதுக்கு ஓட்டு கேட்குறேன் சாரி தஞ்சாவூர்ல வந்துட்டு தண்ணியில முளைச்சு வந்து நீங்க விவசாயிகளுக்காக பல்வேறு இடத்துல குரல் கொடுத்துருக்கீங்க ஆனா சிஎம் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து லேசாவே முளைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப முன்னேற்பாடுகள் பண்றாரு எல்லாமே வந்ததுக்கு அப்புறம் தான் முன்னேற்பாடு பண்றாரு இதை எப்படி சார் பாக்குறீங்க அது இது ஒரு வழி தோய்ந்த ஒரு கொடுமை இது எப்படி பார்த்தீங்கன்னா இந்தாண்டு ஆண்டு மட்டும்தான் மழை பெய்யுது இந்த இப்படி முளைக்குதுன்னு இல்லை நீண்ட காலமாக நம்மளுடைய வேளாண்குடி மக்கள் விளைய வைக்கிற நிலை உரிய விலையை கொடுத்து கொள்முதல் செய்கிறது இல்லை உங்கள் புரிதல் நினைக்கிறேன் அதுக்கு இவர்கள் எவ்வளவு தெண்டை செலவு செய்கிறாங்க ஒரு தாகரை அந்த மாதிரி ஒரு தாகர சீட்டை போட்டு ஒரு சேமிப்புற கிடங்கு கட்ட முடியாத ஒவ்வொரு மாவட்ட தலைநகர்லேயும் சொல்லுங்கள் கட்ட முடியுமா முடியாது எதுக்கு தெருவில் போடுற நீ அப்போ உழவர் குடியின் உழைப்பை நீ எவ்வளோ உதாசீனப்படுத்துகிற எவ்வளோ அவமதிக்கிற ஆனால் நீ சமாதி எத்தனை கோடியில் கட்டியிருக்க தெருவுக்கு தெரிவிச்சல எத்தனை லட்சம் எத்தனை லட்சம் ரூபாய்க்கு கோடி ரூபாய்க்கு செலவழிச்சு பண்ணுறீங்க நூற்றம்பது கோடியில் நூலகம் படி கட்டுறீங்க மூணு கோடியில் கட்டிட முடியாத நூற்றம்பது கோடியில் கட்டி படிக்க உட்காந்து படிக்க பள்ளிக்கூடம்லாம் இடிஞ்சு தரையில் விழுது எல்லாம் குட்டிய சோரா கிடக்கு எதை செய்யறதுன்னு தெரிய வேணாம்மா பேருந்து நிலையம் கோயம்பேட்டில் இருக்குது எனக்கு வசதி பத்தலை வேறு ஒன்று கட்டுன்னு எவனும் கேட்கல நானூற்றி பத்து ரூபா கோடிக்கு கிளாம்பக்கத்துக்கு போகிறேன் திருச்சியில் விண்ணுறுதி நிலையம் இருக்குது போதும் அப்புறம் போய் பலாயிரம் கோடியை கட்டி ஒரு விண்ணுறு நிலையம் கட்டுறேன் தூத்துக்குடியில் இருக்குது அது போதும் நாங்கள் யாரும் கேட்கல வசதி பத்தலைன்னு அதுக்கு பலாயிரம் கோடியை கட்டி இப்படி ஆடம்பரமாக ஊதாரித்தனமாக இப்படி மக்கள் காசை வீணடிக்கிறதுக்கு உழைக்கிற மக்கள் உயிர் தேவையாக இருக்கிற உணவு அந்த பண்டத்தை சேமிக்க ஒரு கிடங்கு கட்ட முடியாதா குடிச்சு சாகிற விஷம் சாராயத்தை பாதுகாக்க நீ சாராய கிடங்கு எப்படி கிட்டி வச்சுருக்கேன் டாஸ்மாக் சரக்கை பாதுகாக்க குளிரூட்டப்பட்டார ஏன்னா ஏசியில் இல்லைன்னா பிராண்டி கோச்சிக்கிறோம்ல வீரன் ஒருத்தன் உள்ள இருக்கான் அவன் கோச்சுப்பான்ல ஏசி போட்டு அதுக்கு சிசிடிவி கண்காணிப்பு கருவி போட்டு ரெண்டு காவலரை பாதுகாப்புக்கு போடுற அரசு இது அரசா தரிசா இதில் லேசாக தான் முளைக்குது இன்னும் கொஞ்சம் நாள் நல்லா முளைச்சா அதிலே பறிஞ்சு விளைஞ்சிரும் அப்படியே யார்த்து வரவில்லைதான் வேளாண்மைன்னா என்னன்னு தெரியாத நாட்டை கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும் சார் கரூரில் பாதிக்கப்பட்ட சந்திக்கிறாரு மட்டும் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க பேர் அவங்க அந்த சொல்லலை விஜய் மீது மட்டும் இந்த குற்றச்சாட்டு காரணம் தான் நான் எந்த குற்றச்சாட்டும் வைக்கல நீங்க என்ன நினைக்கிறீங்க போன தடவை என் பாட்டனுடைய நினைவு தினத்தை நான் வணக்கம் செலுத்தும் போது அவர் மாநாட போட்டு இந்த செய்தியை ஒன்றும் இல்லாமல் ஆக்குனீங்க இன்னைக்கு நீங்கள் வந்து ஏன் நேற்று செஞ்சிருக்காங்க முந்தா நாளை நாளைக்கு சந்திக்க வேண்டியது தானே இன்னைக்கு சந்திச்சு இன்னைக்கு சந்திச்சு இந்த செய்தி நாங்க இவ்வளவு பெரிய வீர வரலாறு ஒரு துளியும் நீங்க பேச மாட்டீங்க நாங்க அவரை பத்தி பேசினா அதையே தலைப்பு செய்தி அப்போட்டோ சந்திக்கிறார் சந்திக்கிறார் இன்னைக்கு தொலைக்காட்சியை திருப்பினா இதை போடுகல அதை போடல போரிட்டு மாண்ட என் மா பாட்டை மான மரவனை அதை போடுகல நீங்க போன வருஷம் பேசுறது கொஞ்சம் கஞ்சி பேசுற மீன்கள் எல்லாம் முதலைகள் வாழும் சொல்லுவீங்க அதை தலைப்பு சேவையை ஓடிச்சு அதே அது வந்து அவருகிட்ட நான் தனியா பேசும்போது என் தம்பிக்கு தம்பியா நான் சொன்ன அறிவுரை இது வந்து கொஞ்சி கொஞ்சி கடிக்கிற மீன்கள் நிறைந்த குளமல்ல கொடிய முதலையில் நிறைந்த குளம் ஒவ்வொரு காலையும் நீங்க கவனமா எடுத்து வைக்கணும் தம்பி நான் அண்ணன் சொன்னது அதை அவர் அதே மேடலையே என்னை கேள்வி பண்ணி சிரிக்கிறாப்புல சிலர் சொல்லுகிறார்கள் முதலைகள் நிறைந்து இது வருதா அப்படி இப்படின்னு பேசிட்டாப்புல இருக்கீங்க அதை கேள்வி பண்ணி சிரிக்கிறார் நடந்திருக்கேன் அதை பார்க்குறீங்க நான் ரொம்ப வேதனையோடும் வலியோடும் இதை கடந்து போக நினைக்கிறேன் ஏன்னா என் மக்கள் வந்து நாம தான் பரிதாபப்படுறோம் அந்த சாவுக்கு அவங்க போகட்டுமியா என் பையன் அவருக்கு அதனே சத்தியான் போகட்டும்யாங்கிறாங்க அப்போ நான் அப்போ என்ன செய்யறது நான் சொல்லுங்கள் நாட்டு விழுத நாட்டை பாதுகாக்க எல்லையில் போரிட்டு மாண்டு மகன் அந்த மாதிரி ஒரு தாய் பேசுகிறார் அதை விட இன்னொரு தாய் இளம் வயது தாய் சொல்கிறார் அருகில் இந்த பக்கத்திலிருந்து பார்க்குற வாய்ப்பை எங்களுக்கு பெற்றுக் கொடுத்துட்டான் யாருக்கும் கிடைக்காது அதுக்காக என் மகன் உயிரை விளையா கொடுத்தோம்னு பேசுகிற தாயே தாய்மின் தாய்மீன் இருந்த பச்சையே இருக்கிற புனிதம் இருக்குல்ல அதுவே செத்து போச்சுன்னு நினைக்கிறேன் நான் அதனால் அதை பற்றி நான் விரும்பலை இன்றைக்கி ஒரு புனிதமான நாள் என் மண்ணுக்காக போராடி மாண்டைய மான மரவர்கள் என் பாட்டனுடைய புகழ் வீரப்புகழ் போற்றுகிற நாள் திருச்சியில்

நீ பீகார்ல அறுபது லட்சம் பேர் வெளியேறின அறுபது லட்சம் பேருக்கு இங்கே கொடுப்ப அவனுக்கு வாக்குரிமை கொடுத்து அவன் என் நாட்டு அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் தீர்மானிப்பான் இது ஹிந்தி பேசக்கூடிய இன்னொரு மாநிலமா மாறும் ஏற்கனவே பட்டியல் தானே இருக்கணும் சிறப்பு அப்படிங்கிறது எதுக்கு வருது சிறப்புங்கிறது ஏன் வருது வாக்கு சரி பார்க்குறது ஒவ்வொரு ஆண்டும் இருக்குது இல்லைன்னா போய் பதிவு பண்ணிக்கிறீங்க விடுபட்டுருச்சான்னு பாருங்கள் அது பட்டியலில் உங்கள் பேர் இருக்கா இல்லையாங்கிறது சரி பார்த்துக்கிறது ஒவ்வொரு ஆண்டு நடக்குது சிறப்பு வாக்காளர்னா அவர் என்னது அவருக்கு என்னன்னு சொல்லுங்க அவர் எப்படி சொல்லுவார் தமிழகத்தில் நடக்கும்போது அதோடைய உண்மை தன்மை வந்து வெளிப்படுமா தன்மை தமிழகத்தில் வெளி மாநிலங்களில் எப்படி வேணாலும் தமிழகத்தில் உண்மை தன்மை இருக்கும் அப்படின்னு பொறுத்து தான் பார்க்கணும் ஒருத்ததம் பார்க்கணும் எங்களுக்கு இருக்கிற ஒரே அச்சம் ஏற்கனவே இந்த நிலமும் அதிகாரமும் எங்ககிட்ட இல்லை உங்களுக்கு தெரியுது இப்போ இப்போ இதில் வந்து எங்கள் அடையாளங்கள் திட்டமிட்டு மறைக்கப்படுது இப்போ உதாரணமாக ரெண்டாயிரம் கோடி கிட்ட செலவு பண்ணி ஒரு மேம்பாலம் கோவில கட்டப்பட்டிருக்கு அதுக்கு எங்களுக்கு எங்களுக்குன்னு அடையாளம் இருக்கு எங்களுக்குன்னு அடையாளம் இருக்குது என் பாட்டன் தீரன் சின்னமலை காளிங்கராயிரு பொன்னர் சங்கரு இந்த செக்குழு தான் அந்த விளைவிக்கின்னு என் பாட்டை ஒருத்தர் இருக்கான் அவனுக்கு அந்த கோவை அவன் இழுத்த செக்கு நினைவாக இருக்குது அவன் பேரை வச்சுருக்கலாம் இந்த நாட்டு விடுதலைக்கு கொடி காத்த குமரன் இன்னொரு பாட்டன் சத்து விழுந்திருக்கான் திருப்பூர் குமரன் அவன் பேரை வச்சுருக்கலாம் ஆனால் நீங்கள் ஜிடி நாயுடுன்னு வச்சுங்க எத்தனை எத்தனையோ விவசாயத்துக்கு போறான பேரறிஞர் இருக்காங்க ஆனால் நாராயணசாமி நாயுடுன்னு இங்க தொடர் வண்டி நிலைய மேம்பாலத்துக்கு வைக்கிறீங்க உங்க அடையாளங்களை நிறுவிக்கிட்டே போறீங்க எங்களுக்கு என்ன இருக்கு எங்க பாட்டனை நாங்கள் எங்க வந்து கூப்பிடறோம் பாருங்க ஒரு டொக்கு சந்துக்குள்ள இந்த இடத்துல எதுக்கு இவ்வளவரி கட்டணம் கட்டணம் கொடுத்தீங்க உங்க அப்பா சமாதி எப்படி கட்டிருக்கீங்களா என் பாட்டனும் நீங்களும் ஒண்ணா எப்படி கடற்கரையில் ரெண்டு ஏக்கரை எடுத்து படுத்து கிடக்கிறீங்கள என்ன பண்ணிட்டீங்க நீங்க இந்த மண்ணின் விடுதலைக்கு தூக்குனதங்க நான் இங்க உண்டா அந்த சந்துகளை போட்டிருக்க இது என்ன பட்டியல் அடைச்சா ஆடு மாடு வந்த மாதிரி வச்சிருக்கேன் இது எதுக்கு இப்படி இப்படி மறிச்சிருக்க கோயிலில் சாமி மூட்டை தானே வரும் இது எதுக்கு இப்படி ஜெயில் கைதே குட்டி வந்த மாதிரி ஒத்தால் வரலாம் ஒத்தால் போகலாம் எப்படி இது இப்போ என்னை அவமதிக்கிறீங்கள அடையாளங்களை புறக்கணிக்கிறீங்கள புறந்தள்ளி மறைக்கிறீங்கள இப்போ என்கிட்ட அதிகாரம் இருந்தால் இப்படிதான் இருக்குமா அந்த இடம் இப்படிதான் இருக்குமா சொல்லுங்க எவ்வளோ அந்த வழியை தாங்கினுன்னா தெரியும்

இல்லை இல்லை தமிழ் இயக்குநர்கள் படம்னு அவர் சொல்லலையே அப்படி பார்த்தா அப்படி பார்த்தா அப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் நம்முடைய பிள்ளை விளையாண்டு வந்ததுக்கு நாற்பது இருபது லட்சமோ இருபத்தஞ்சு லட்சமோ கொடுத்துட்டு ஆந்திராவை சேர்ந்த ஒருத்தனுக்கு அஞ்சு கோடி பரிசு கொடுத்தாங்க இந்த என்ன சொல்றது ஜெஸ்ஸு அதை அந்த விளையாட்டுக்கு அப்புறம் அதை எப்படி சொல்கிறது எப்படி சொல்கிறது நம்ம பிள்ளை கலையை இலக்கியத்தை போற்றுவது என்பது எல் அரசின் கடமை அரசின் கடமை போர் சூழலில் கூட எங்கள் தலைவர் வந்து கலை இலக்கியத்தை எல்லாம் போற்றினார் அது வந்து நம்ம குறைய சொல்ல முடியாது தமிழ் இலக்கிய இயக்குனர்களுக்கு அவ்வளவு முன்னுரிமை கொடுத்துருச்சு இந்த அரசுங்கிறத என்னால் ஏற்க முடியலை குறிப்பிட்ட இயக்குனர்களுக்கு குறிப்பிட்ட இயக்குனருக்கு அது தெரியல தெரியல கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டுக்கு பேசின இயக்குனர்களுக்காக இருக்கலாம் அது இருக்கலாம் அது எனக்கு தம்பி மாரி செல்வராஜ் மேலம் அளவு கடந்த அன்பும் மதிப்பும் உண்டு அவன் சிறந்த படைப்பணி

என்ன என்ன சொல்ல சொல்றீங்க நீங்க எப்படி பாக்குறீங்களோ அப்படிதான் நானும் இல்ல ஒரே இதுதான் அண்ணன் வந்து உங்களுக்கு ஒண்ணு என்ன சொல்றேன்னா நாங்க நாம் தமிழர் கட்சி ஒரு தமிழ் தேசிய ஒன்று ஒண்ணு தேசிய அரசியல் தமிழ் தேச அரசியல் இது நாட்டை ஆளும்போது நாடு எப்படி இருக்கும் அப்படின்னு காட்டுவேன் நான் பேசினேன் அச்சு ஆவணமாக கொடுத்தேன் அது போய் சேரல இப்போ எங்கள் ஆட்சியில் கல்வி எப்படி இருக்கும் எங்கள் ஆட்சியில் மருத்துவம் அப்படி இருக்கும் எங்கள் ஆட்சியில் வேளாண்மை எப்படி வளர்த்து வார்த்தை எடுப்போம் எல்லாருக்கும் வேலை எப்படி கொடுப்போம் உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன் அப்போ எப்படி நீர் வளத்தை பெருக்குவேன் எப்படி இந்த பசி இல்லாத ஒரு நாட்டை படைப்பேன் அப்படிங்கிறத நான் சொல்லும்போது விலங்கலை போட்டு போட்டு காட்டிடுவேன் ஃப்ரீதுன்னு நினைக்கிறேன் அப்போ சொல்றது என்ன இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு நாட்டில் வாழணும்னு ஒவ்வொரு குடிமகனும் ஏங்குற மாதிரி ஒரு நாட்டு எங் நாடு என் கனவுக்குள்ள இருக்க அதை காட்டுவேன் அது எடுக்காது திராவிட கட்சிகள் ஆட்சிகள் எடுக்காது காரணம் வந்து ஒரு தேசியன மக்கள் இங்கே நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் தமிழர் அல்லாதவர் இருக்காங்கல்ல அவங்க எவ்வளவு தூரம் இந்த மண்ணின் மக்களின் உரிமையை அவர்கள் பயன்படுத்தி கொண்டு வாழ்ந்து வளர்கிறார்கள் என்பது தெரிய வந்துடும் உங்களுக்கு உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் இப்போ நீங்கள் பத்து புள்ளி அஞ்சுன்னு வன்னியர்களுக்கு எங்கள் ஐயா இருபது இருபதுகளுக்காடு கேட்குறாங்க ராம்தாஸ் ஐயா நீங்கள் குத்துமைப்பாக சும்மா வாய்க்கணக்கா ஒரு பத்து புள்ளி அஞ்சுன்ட்டிங்க அது செயலாக்கம் பெறலை சட்ட வடிவை பெறலை அது சும்மா வாய் வார்த்தை தான் நீங்கள் பத்து புள்ளி அஞ்சு எப்படி வாய்க்கணக்கா அவரே சொல்கிறார் எண்ணிக்கொடு இந்த கோட்பாடு எப்படின்னா தம்பி எடுத்து கொடுக்காத எண்ணி கொடுத்துரு அள்ளி கொடுக்காதான் அளந்து கொடுத்து அவரவர் குடிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப உரியதை கொடுத்துட்டீங்கன்னா இங்க ஒரு பிரச்சனையும் இல்லை அப்போதான் உண்மையான சமூக நீதி சமத்துவம் சகோதரத்துவம் வரும் எனக்கு உண்டானது எனக்கு உங்களுக்கு உண்டானது உண்டு உங்களுக்கு அதை இவர்கள் செய்ய மாட்டார்கள் இவர் எடுக்கிறதால மத்திய அரசுக்கு எடுக்கணும்பாங்க ஆனா இவங்க கூட்டணி வச்சிருக்கிற அவரு சீத்தாராமையா பத்து நாள் பள்ளிக்கூடத்தை விடுமுறை போட்டு இருபத்தி நாலாம் தேதிக்குள்ளே சாதி வாரி எடுத்து முட்றாங்கிறாங்க இவங்க கூட்டணி வச்சுருக்கிற இந்த அந்த காங்கிரஸ் ஆண்டுக்கிட்டு இருக்குல்ல இந்த தெலுங்கானாவில் அவரு எடுத்து குடிவாரி கணக்கெடுப்பை எடுக்கிறாரு பீகாரில் நிதிஷ்குமார் எடுக்கிறாரு இவங்க ஆகுன்னா மத்திய அரசும்பாங்க ஆனால் இங்கே வந்தால் மாநில உரிமைம்பாங்க எடுக்க மாட்டாங்க எடுக்க மாட்டாங்க சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து உரிய குடிகளுக்கு உரியதை கொடுக்கணும்னா

எதையாவது பேசுவான் இங்கே பாருங்க திமுகவை எதிர்த்தே பேசிருந்தோம்னீங்களா பிஜேபி கை குளிம்பான் ஆர்எஸ்எஸ் குளிம்பான் நீங்கள் இந்த திமுகவை ஏற்றிங்கன்னா இப்படி சொல்லுவான் இப்படி பேசுனீங்கன்னா பி திமுகவின் பி டீம் திமுக கை குளிம்பான் ஆனால் ஒத்த பைசா கூலி தர மாட்டான் நீங்க மனச்சான்றுபடி நடக்கணும் சாவுக்கு போறது என்பது தமிழ் சமூகத்தின் மாண்பு நீங்கள் நற்காரியத்தில் பங்கெடுக்கிறீர்கள் துர்க்காரியத்தில் பங்கெடுன்னு இறைமகன் ஏச சொல்கிறாப்புல ஏன்னா இது மாதிரி ஒரு துயரம் உன் வாழ்க்கையிலையும் வரும் அதை தாங்கிக்கிற மனப்பக்கம் உனக்கு வரும் அதனால உங்களுக்கே தெரியும் சந்தோஷத்தில் கூண்ணினாலும் சாவில் கூண்டுப்பாங்க அதுதான் விஜய் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் நேரில் அழைத்து வரவேற்கத்தக்கது